பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை: கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடிப்போகும். Humble yourselves before God, resist the devil and he will flee from you. யாக்கோபு அதிகாரம் 4 வசனம் 7. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்வின் அடைக்கலமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். துன்பங்கள், துயரங்கள், குழப்பங்கள், தடைகள் வாழ்வில் எது வந்தாலும் அதை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒப்படைத்து பணிவோடும் அமைதியோடும் நம் மரியன்னையைப் போல தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நம் எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு கஷ்டத்தை கொடுப்பவர்கள் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். நமக்கு அடைக்கலமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருந்து நம்மை காக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர் தம்மரசே தாயே எம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றெம்மை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.